உயர்நீதிமன்றம் இ-ஃபைலிங் முறையை கைவிட வேண்டும் என்று கூறி திருச்சியில் வழக்கறிஞர்கள் வாயில் கருப்பு துணியை கட்டிக்கொண்டு மேலும் கணினியை உடைத்தும் தங்களது போராட்டத்தை வெளிப்படுத்தினர். கடந்த டிசம்பர் 1ஆம் தேதி முதல் தமிழகம் முழுவதும் வழக்கறிஞர்கள் இ-ஃபைலிங் முறையை கடைபிடிக்க வேண்டும் என்று உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இதனை கண்டித்து தமிழகம் முழுவதும் வழக்கறிஞர்கள் நீதிமன்ற புறக்கணிப்பு மற்றும் பல்வேறு போராட்டங்களிலும் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் இ-ஃபைலிங் முறையை உறுதி செய்யும் வகையில் கடந்த 10ஆம் தேதி அதற்கான சுற்றறிக்கை உயர்நீதிமன்றம் வெளியிட்டுள்ளது. இதனை கண்டித்து திருச்சியில் வழக்கறிஞர்கள் நீதிமன்றம் முன்பு வாயில் கருப்பு துணி கட்டியும் கணினியை உடைத்தும் நூதன போராட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த திருச்சி வழக்கறிஞர் சங்கத்தின் செயலாளர் முத்துமாரி, உயர்நீதிமன்றம் கட்டாய இ-ஃபைலிங் முறையை நடைமுறைப்படுத்தி வருகிறது. அதை எதிர்க்கும் விதமாக தொடர்ந்து நீதிமன்ற பணிகளை புறக்கணித்து போராட்டங்களில் ஈடுபட்டு வருகிறோம். இதனை விருப்ப தேர்வாக விட்டு விடுவார்கள் என்று எதிர்பார்த்தோம். ஆனால் 10ஆம் தேதி ஒரு அறிக்கையில் கட்டாயம் என்று குறிப்பிட்டுள்ளனர். சர்வ அதிகாரமாக நடப்பதை கண்டித்து வாயில் கருப்பு துணி கட்டி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகிறோம். ஒரு நாணயத்தின் இரு பக்கமும் நீதிமன்றமும் வழக்கறிஞர்களும். அதில் ஒரு பக்கம் அழிக்கப்பட்டால் மக்கள் முன்பாக செல்லாத காசு ஆகிவிடும் என்பதை தெரிவித்துக் கொள்வதுடன் நீதி அரசர்கள் இதில் கவனம் செலுத்தி இதனை கைவிட வேண்டும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம் என்றும் தெரிவித்தனர். மேலும் செயல்படாத கணினியை உடைத்தும் எங்களது எதிர்ப்பை தெரிவித்து வருகிறோம் என்றும் அவர்கள் தெரிவித்தனர்.
உயர் நீதிமன்றம் கட்டாய இ-ஃபைலிங் 1/12/2025 முதல் நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகிறது. அதை எதிர்க்கும் விதமாக 1/12 முதல் நாங்கள் நீதிமன்ற பணி விலகலை இன்று வரை கடைபிடித்துள்ளோம். பல்வேறு அறவழி போராட்டங்களை நாங்கள் முன்னெடுத்து இதை கவனத்தில் இருந்து உயர் நீதிமன்றமும் நீதியரசர்களும் அதை அதாவது விருப்ப தேர்வார்கள் விட்டுவிடுவார்கள் என்று எதிர்பார்த்தோம். ஆனால் நேற்றும் 10ஆம் தேதி அன்றும் ஒரு சர்க்குலரை அனுப்பியுள்ளார்கள். அதாவது இ-ஃபைலிங் கட்டாயம் என்ற சர்க்குலரை அனுப்பியுள்ளார்கள். அதன் விளைவாகத்தான் இன்று மீண்டும் அதாவது நாங்கள் சொல்வதை கேளாமல் சர்வாதிகாரத்தனமாக நடப்பதை கண்டித்து தான் இன்று வழக்கறிஞர்கள்லாம் வாயை மூடிக்கொண்டு கருப்பு துணியை கட்டி இன்று மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. அதாவது அனைவரும் கூறுவார்கள், ஒரு நாணயத்தின் இரு பக்கம் நீதிமன்றமும் வழக்கறிஞர்களும், அதில் ஒரு பக்கம் அளிக்கப்பட்டால் அது மக்கள் முன்னாடி செல்லா காசாகிவிடும் என்பதை நினைவு கூற விரும்புகிறோம். ஆகையால் இந்த வழக்கறிஞர் போராட்டத்தை நீதியரசர்கள் கவனம் ஈர்த்து உடனடியாக விருப்ப தேர்வாக இதை விட்டுவிட வேண்டும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். சி. முத்துமாரி, செயலாளர், திருச்சிராப்பள்ளி வழக்கறிஞர் சங்கம்.